Hello everyone, white board வண்டி t-board convert பண்ணலாமா, இல்லை ஒயிட் போர்டு வண்டி வச்சுட்டு நம்ம கமர்ஷியல் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. நம்ம வீடியோஸில் கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அதாவது நிறைய பேர் ஒயிட் போர்டு வண்டி வாங்கி வச்சிருப்பாங்க, எந்த யூஸுமே இல்லாமல் வீட்டில் நிற்கும். அந்த வண்டி க கமர்ஷியலாக மாற்றி டாக்ஸியில் அட்டாச் பண்ணி ஓட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் டவுட் கேட்டாங்க. அந்த டவுட்டுக்கு உண்டான ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோ. முழுசாக பாருங்க, எப்படி கன்வெர்ட் பண்ணலாம், பண்ண முடியுமா அப்படின்றத பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த டாபிக்ல நம்ம பேசுறதுக்கு முன்னாடி மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒயிட் போர்டு வண்டி கமர்ஷியல் யூஸுக்கு யூஸ் பண்றது சட்டப்படி தப்பு. அப்படி யூஸ் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா செல்ஃப் டியூட்டி வச்சிருக்கவங்க, நிறைய செல்ஃப் டியூட்டி இருக்கிறவங்க கமர்ஷியல் வண்டியா போடாம ஒயிட் போர்டு வண்டி போட்டுட்டு டாக்ஸ் இது பண்றதுக்காக, எஃப்சி பண்ண தேவையில்லை அந்த மாதிரி விஷயத்துக்காகலாம் அவங்க ஒயிட் போர்டு வண்டி வச்சுக்கிட்டு t-board அவங்களோட பர்சனல் கஸ்டமரை யூஸ் பண்ணி அவங்க அந்த கமர்ஷியல் பிஸ்னஸ் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் கூட ஒரு நூறு வண்டி வச்சிருந்தோம்னாக்கா அதுல பத்து வண்டி ஒயிட் போர்டு வண்டி, இருபது வண்டி, பத்து வண்டி ஒயிட் போர்டு வண்டி வச்சு கூட ஓட்டுவாங்க. அதெல்லாம் நிறைய பேர் கண்டுக்கிறது கிடையாது, அரசாங்கமோ போலீஸோ கவனிக்கிறது கிடையாது. ஆனால் நிறைய இடத்துல பிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஏர்போர்ட்டு அந்த மாதிரி சென்ட்ரல் நிறைய இடத்துல செக்கிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒயிட் போர்டு வண்டி வச்சு ஓட்டுறது ஓட்டுனீங்கன்னாக்கா பிடிச்சாச்சுனாக்கா பெரிய அளவுக்குல ஃபைன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால சட்டப்படி இது தப்பு. அப்படி பண்றது, ஒயிட் போர்டு வச்சுட்டு நீங்க கமர்ஷியல் பிசினஸ் பண்றது, ஆளை ஏற்றிட்டு போய் இறக்குறது, இந்த மாதிரி வாடகை வாங்குறது சட்டப்படி தப்பு. அதுக்கு தான் நம்ம கம் ஒயிட் போர்டு வண்டியை கமர்ஷியல் வண்டியாக மாற்றி நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வண்டி வாங்கும்போதே கமர்ஷியல் வண்டியாக வாங்குங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, கமர்ஷியல் வண்டி வாங்கும்போதே வாங்கிக்கலாமான்னு. வண்டி வாங்கும்போதே நம்ம கமர்ஷியல் வண்டியாக டீ போர்டாக ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கி ஓட்டும் போது டேக்ஸு, இன்சூரன்ஸ் எல்லாமே ஒயிட் போர்டு வண்டியிலேருந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கும். அதை வச்சு நம்ம வாங்கி வண்டி ஓட்டுறது தான் சட்டப்படி கரெக்டான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம இப்போ ஒயிட் போர்டு வண்டி நீங்கள் வச்சிருக்கீங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் வண்டி சும்மா தான் நிற்கிது, நீங்கள் டீ போர்டாக கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் இந்த மாதிரி தான் கேட்டிருக்கீங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இப்போ நீங்கள் உங்களுக்கு மாற்றிக்கலாம், மாற்றிட்டு நீங்கள் வண்டி ஓட்டிக்கலாம். அதுக்கு உண்டான ஒரு வ சில வரமுறைகளுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அது ஓகேன்னா மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். முதல்ல என்ன பண்ணணும், முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் போர்டு வண்டிக்கும் கமர்ஷியல் வண்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதாவது விலையிலும் சரி, அதோட இன்சூரன்ஸு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அதிகமாக இருக்கும் பேமெண்ட். இந்த பேமெண்ட் எல்லாம் நீங்கள் முடிச்சாதான் நீங்கள் ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிளாக நீங்கள் கன்வெர்ட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு இருக்க வேண்டிய பேசிக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, உங்கள் வண்டி ஃபைவ் இயர்ஸுக்கு உள்ளே இருந்திருக்கணும். ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே உண்டான வண்டி மட்டும் தான் கன்வெர்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்சூரன்ஸு சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். உங்களோட வண்டிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் அதே வண்டிக்கு கமர்ஷியலாக மாற்றினீங்க அப்படின்னாக்கா உங்கள் வண்டிக்கு பத்தாயிரம்ன்றது அப்படியே இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம்னு நீங்கள் இன்சூரன்ஸ் அமௌண்ட் கட்ட வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் லைஃப் டேக்ஸ்ன்னு ஒரு அமௌண்ட் கட்ட வேண்டியிருக்கும். லைஃப் டேக்ஸ் ஒயிட் போர்டு வண்டியை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும் t-board வண்டிக்கு. அதாவது பதினஞ்சு வருஷத்துக்கு உண்டான ரோட் டேக்ஸ் நீங்கள் ஒரேடியாக நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா Pollution control pollution control certificate வாங்கணும். பொல்யூஷன் சர்டிஃபிகேட் அது கம்மி தான், இரநூறுவா முந்நூறுவாக்குள்ளே எடுத்து கொடுத்துருவாங்க, இரநூறுவாயில எடுத்து கொடுத்துருவாங்க, அது பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு வருஷத்துக்குள்ள வண்டி வச்சிருக்கு, பிஎஸ் சிக்ஸ் வண்டி வச்சிருந்தா கூட, இப்போ t-board வண்டின்னாக்கா ஸ்பீடு கவர்னர்லாம் இன்பில்டாக வந்துடுது. நீங்கள் வேற பிஎஸ் சிக்ஸ் வண்டி வச்சிருந்தா கூட, அஞ்சு வருஷத்துக்குள்ள உண்டான வண்டி வச்சிருந்தா கூட ஸ்பீட் கவர்னர் கவர்னர் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு செலவாகும். அதுக்கப்புறம் டாக்குமெண்டேஷன் சார்ஜ், டேக்ஸு டேக்ஸ் கட்டணும். அதுக்கப்புறம் பெர்மிட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, டாக்ஸி பெர்மிட், அதுதான் நம்ம வாங்குறோம். டாக்ஸி பெர்மிட் வாங்கினா தான் நம்ம அது கமர்ஷியல் யூஸுக்கு யூஸ் பண்ண முடியும். இத்தனை இப்போ சொன்ன இத்தனை விஷயமும் நீங்கள் படிப்படியாக பண்ணாதான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கே பண்ண முடியும். இந்த டாக்குமெண்ட் எல்லாம் நம்ம கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் வண்டி எஃப்சி மே எஃப்சி பாஸ் பண்ணோம். அதாவது நம்ம ஒயிட் போர்டு வண்டி நீங்கள் வச்சிருக்க ஒரு மூணு வருஷம் வண்டி வச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த வண்டி நம்ம மூணு வருஷமா ஓட்டும் போது டேமேஜ் ஆக இருக்க வாய்ப்பு இருக்குது. டேமேஜ் எல்லாம் ரெடி பண்ணணும். டிங்கரிங் பெயிண்டிங் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணி வண்டியில் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் டயர்லாம் நல்லா பக்காவாக கிளியர் பண்ணி லைட்டிங் எல்லாமே கிளியர் பண்ணணும். எல்லாமே நம்மளுக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம நார்மலாக ஒரு வண்டி பார்க்குற மாதிரி இல்லாமல் ஒயிட் போர்டு வண்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது, கன்வெர்ட் பண்ணும்போது ஆர்டிஓ கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. இதெல்லாம் லைட் எரியுதா, ஹெட்லைட் எரியுதா, பிரேக் லைட் எரியுதா, இண்டிகேட்டர் லைட் எரியுதா, அந்த மாதிரிலாம் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டயர் நாலு நல்லா இருக்கா அப்படியெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா பண்ணணும்னாக்கா நம்ம வண்டி ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணணும். முதல்ல இது கேட்டுக்கணும், இந்த வண்டி சேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்டுக்கணும். கேட்டுட்டு அது ஓகேனா மட்டும்தான் நம்ம இந்த பாடி ஒர்க் எல்லாமே பண்ணணும். பாடி ஒர்க் எல்லாம் பண்ணி பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுக்கணும், பொல்யூஷன் இருக்கான்னு செக் பண்ணணும். இதெல்லாமே எடுத்ததுக்கப்புறம் முன்னாடி சொன்ன அந்த டாக்குமெண்ட்ஸ், டேக்ஸ் இதெல்லாம் கட்டினதுக்கப்புறம் நாம இந்த வண்டி ஃபிட்னஸ் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குது, இது ஓகே ஆகணும். கமர்ஷியல் வண்டிக்கு ஃபிட்னஸ் முக்கியம் இல்லையா? அதனால ஃபிட்னஸ் ஓகேயா இருந்தால் மட்டும்தான் அது அந்த டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பண்ணுவாங்க. ஃபிட்னஸ் இந்த வண்டி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதனால ஃபிட்னஸும் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணணும். அதுக்கும் காசு செலவாகும். நீங்கள் மொத்தமாக கால்குலேட் பண்ணா பண்ணிருந்தீங்கன்னாக்கா ஒரு ஒன் லேக் கிட்ட உங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒன் லேக் கிட்ட அமௌண்ட் வந்துடும். இந்த செலவு எல்லாமே சேர்த்துட்டு documentation charge, insurance, body work, அப்புறம் பெர்மிட்டு, லைஃப் டேக்ஸ் இதெல்லாமே சேர்த்துட்டு உங்களுக்கு ஒரு ஒன் லேக்கு கிட்ட வந்துடும். அந்த அமௌண்ட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கப்புறம் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போயிடலாம். அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்குன்னு வரும்போது உங்கள் ஆர்டிஓவில் இதெல்லாம் விசாரிக்கணும். போய் டைரெக்டாக இந்த மாதிரிலாம் பண்ணால் என்னோட வண்டி கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல விசாரிச்சுக்கோங்க. ஏன்னாக்கா நம்ம போக்குவரத்து சட்டத்தில் எல்லா வண்டியிலும் நம்ம டீ போர்டாக கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். வாங்கும்போதே நம்ம டீ போர்டாக வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் சென்னையை பொறுத்த வரைக்கும் சில டூரிஸ்ட் வெஹிக்கிள்க்குன்னு சொல்லி சில வேரியண்ட் வண்டிகள் வச்சுருக்காங்க. அந்த வண்டியை தான் நம்ம இது பண்ணி வாங்க முடியும் டீ போர்டாக. ஆனால் கேரளாவிலையும் பாண்டிச்சேரியிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வண்டி வேணாலும் ஒரு கமர்ஷியல் யூஸுக்காக டேக்ஸ் கட்டி நம்ம வண்டி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே அது பண்ண முடியல. அது அந்தந்த ஸ்டேட்டுக்கு உண்டான ஒரு என்ன சொல்கிறது சுதந்திரம் தான். அவங்க முடிவு பண்ணுற வண்டி தான் அது. அவங்க முடிவு பண்ணுறதுக்கு உண்டான அதிகாரம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது நம்ம முதல்ல ஆர்டிஓவில் செக் பண்ணிக்கணும். இந்த வேரியண்ட் உங்ககிட்ட ஒரு வேளை டாப் மாடல் வேரியண்ட் இருக்கலாம். அந்த வேரியண்ட் நீங்கள் கொண்டு போய் இதெல்லாம் மாற்றிட்டு கொண்டு போய் டேக்ஸ் கட்டலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அது பண்ண முடியாது. ஆனால் அதனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க, இந்த வேரியண்ட்டெல்லாம் பண்ண முடியும்னு அவங்க ஒரு வரவுரை வச்சுருப்பாங்க. அந்த வேரியண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் நிறைய இடத்துல பண்ணுறாங்க. சென்னையில் அப்படி தான் பண்ணுவாங்க. பாண்டிச்சேரியில் எந்த வண்டி வேணாலும் பண்ணிடலாம், கேரளாவில் எந்த வண்டி வேணாலும் பண்ணிக்கலான் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலேயும் அதர் டிஸ்ட்ரிக்டில் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா இப்போ சேலம் ஈரோடுலலாம் பார்த்தீங்கன்னா டாப் வேரியண்ட் வண்டிங்க கூட டி போர்டுக்கு பண்ணுறாங்க. ஆனால் சென்னையில் அது பண்ண மாட்டாங்க. அப்போது டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் வேரியேஷனாக இருக்குது. அப்போ நம்ம ஒவ்வொரு ஆர்டிஓலும் தெளிவாக கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் மாற்றவும் முடியும். அப்படி அவங்க ஓகேன்னு சொன்னாக்கா ஓகேன்னு சொன்னாக்கா நம்ம முன்னாடி சொன்ன அத்தனை டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து பெர்மிட் அப்ளை பண்ணி பெர்மிட் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அது நம்பர் பிளேட் சேஞ்ச் பண்ணி எல்லோ போர்டாக ஸ்டிக்கரிங் எல்லாம் பண்ணி ஒட்டி ஸ்டிக்கரிங் எல்லாம் பண்ணி நீங்கள் ஏதாவது டாக்ஸிலேயோ இல்லை ஏதாவது ட்ராவல்ஸ்லேயோ ஏதாவது ஐடி கம்பெனிலையோ நீங்கள் எங்கே விரும்புகிறீங்களோ அங்கே நீங்கள் தாராளமாக ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்குது இதோட ப்ரொசீஜர்ஸு. நிறைய பேர் இந்த டவுட்டு கேட்குறாங்க, வண்டிங்க இருக்குது ஆனால் இந்த மாதிரி யூஸ் இல்லாமல் நிற்கிதே, நம்ம கமர்ஷியல் யூஸுக்கு உபயோ யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இதில் இருக்கிற சிக்கல் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நீங்கள் ஒயிட் போர்டு எடுத்துக்கிட்டு வந்து எந்த ஒரு டாக்ஸிலையும் அட்டாச் பண்ண முடியாது, நீங்கள் ட்ராவல்ஸ்லேயே அட்டாச் பண்ண முடியாது. அது நீங்கள் ஓட்டுறது நிறைய பேர் ஓட்டுறாங்க, இல்லீகலாக ஓட்டுறாங்க. அது சட்டவிரோதமான ஒரு விஷயம். அது பிடிச்சாச்சு, போலீஸ் பிடிச்சாச்சு அப்படின்னாக்கா பெரிய அளவில் நீங்கள் ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும், கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியதும் வரும். அதனால அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று இந்த மாதிரி ஆர்டிஓவில் விசாரித்து நீங்கள் அந்த வண்டியை கன்வெர்ட் பண்ணிக்கலாம் தாராளமாக. அஞ்சு வருஷத்துக்கு மேலே உண்டான வண்டிங்க பண்ண முடியாது, புது வண்டிங்க அப்படின்னாக்கா தாராளமாக பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கண்டிஷன்ஸ் இருக்குது, சில வண்டிகள் தான் பண்ணுவாங்கன்னு இருக்கு இல்லையா, அந்த வண்டிங்க தான் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் விசாரித்து பண்ணுங்கள். உங்கள் வண்டி பண்ண முடிஞ்சால் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக டாக்ஸியில் ஓட்டுங்க. வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.